கைஸ் வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசியாக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளா இருக்குது. சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இலக்கை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் அவைலபிளா இருக்குது. ஸோ 90க்கும் மேற்பட்ட தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் மட்டுமே. 8000க்கும் மேற்பட்ட கேள்விகள் எஸ்ஐ மற்றும் பிசியாக கரண்ட் அஃபேர்ஸ், பொது அறிவு, இங்கிலீஷு, சயின்ஸு, சோசியல் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸு, சைக்காலஜின்னு ஒரு ஃபுல் காம்போவில் வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி ஸோ கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் டைப்பிங் அமௌண்ட் கூட கிடையாது. ஜஸ்ட் 500 ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதுமானது. ஸோ உங்களுக்கு வந்து டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா 8122299971 அப்படின்ற நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ புதிய ஆன்லைன் வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அக்டோபர் 1 முதல் புதிய ஆன்லைன் வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் வீட்டிலேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை ஒர்க் போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ வீட்டிலிருந்தே நீங்களும் தேர்வுக்கு தயாராகலாம். ஸோ உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்புகளும், ஸோ குறைந்த கட்டணத்தில் தமிழ்நாட்டில் குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு வந்து சிறப்பான தேர்வு பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Vetri Thamizhan IPS Academy சார்பாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ அவர்களும் சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலையை அடைய நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற நோக்கத்தில் தான் பார்த்தோன்னா குறைந்த கட்டணத்துல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணுனாலும் சரி, இல்லை ஆன்லைன் கிளாஸ் வேணாலும் சரி, இல்லை ஆஃப்லைன் கிளாஸ் வேணாலும் சரி, நீங்கள் 8122299971 அப்படின்னு நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ காக்கியின் கனவுகள் 2.0 அப்படின்ற ஒரு புதிய ஒரு சீரீஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சீரீஸ்ல ஸோ ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு 150 கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்த 30 கொஸ்டின் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ டாப் 1000 ஜிகேல தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ காக்கியின் கனவுகள் 2.0 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு காக்கி கனவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் பார்த்தா அதை இந்த ஆன்லைன் சீரிஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இது வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜிகே 2000 கொஸ்டின் ப்ளஸ் வந்து மேக்ஸிமம் சைக்காலஜி சேர்த்துமே கவர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த கொஸ்டின் மட்டுமே கவர் பண்ணால் போதுமானது. உங்களுக்கு எஸ்ஐ, பிசி கேட்கக்கூடிய ஜிகே ஆங்கிள்லேருந்து எல்லா கொஸ்டினுமே மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு கவர் ஆகுன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? ஓகே, பார்க்கலாம். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லும்போது ஆம்பியர். இங்க மின்னோட்டம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ மின்னோட்டம் கொடுத்துக்கிறதால ஆம்பியர். ஒருவேளை மின்னூட்டம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கூலும் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. மின்னூட்டம்னா கூலும் போயிருப்பாங்க. மின்னோட்டம் அப்படின்னு சொல்லும்போது ஆம்பியர் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. ஸோ இது கொஸ்டின் கொஞ்சம் கொஞ்சமா கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ண பாருங்க. கண்டவற்றில் மின் கடத்தி இல்லாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மின் கடத்தி இல்லாதது அப்படின்னா மின்சாரத்தை கடத்தாத பொருள் தான் மின் கடத்தி இல்லாததுன்னு போயிருப்பாங்க. தாமிரம் நல்லா மின்சாரத்தை கடத்தும், இரும்பு நல்லா மின்சாரத்தை கடத்தும், அலுமினியம் மின்சாரத்தை கடத்தும். ஸோ பீங்கான் மட்டும் என்ன பண்ணாது? மின்சாரத்தை கடத்தாதது. இதுதான் இப்போ மின்சாரத்தை கடத்தாத பொருளா போயிருப்பாங்க. கீழ்கண்டவற்றில் இது நற்கடத்தி அப்படின்னு கேட்குறாங்க. நற்கடத்தினா குட் கண்டக்டர் அப்படின்னு போயிருப்பாங்க. எந்த பொருளை சீக்கிரமா குயிக்கா வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்துகிறது, அதுதான் நற்கடத்தின்னு போயிருப்பாங்க. மரம் கடத்தாது, அழிப்பான் ரப்பர் கடத்தாது, நெகிழி பிளாஸ்டிக் கடத்தாது. ஸோ வெள்ளி என்ன பண்ணுது? மிக சிறந்த அளவு பார்த்தோன்னா வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடிய மிக சிறந்த நற்கடத்தின்னு சொல்லும்போது வெள்ளி. சர்வ கரைப்பான் எது அப்படின்னு சொல்லும்போது நீர். நீர் ஒரு சர்வ கரைப்பான், பொது கரைப்பான், உலகளாவிய கரைப்பான் எனவும் அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி திட, திரவ, வாயு என்று மூன்று நிலையிலும் காணப்படும் ஒரே ஒரு பொருள் சொல்லும் போதும் நீர் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. நீர் திட பொருளா பனிக்கட்டியாகவும், திரவ நிலை நார்மலா நீராகவும், வாயு நிலை பார்த்தோன்னா ஆவியாகவும் காணப்படுகிறது. பால் தயிராக மாறுவது ஒரு மீளா மாற்றம். ஸோ இந்த கொஸ்டின் தான் பார்த்தோன்னா 2023 பிசியில் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. சரியா? நம்ம சீரீஸ்ல வைக்கப்பட்ட கேள்விதான் இது. சரியா? பால் தயிராக மாறுவது என்பது மீளா மாற்றம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு வினை நடைபெற்று மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடியல அப்படின்னு அதுக்கு பேரு மீளா மாற்றம் போயிருப்பாங்க. இது மீளா மாற்றம் அல்லது மீளா வினை. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா வேதியியல் மாற்றமாக அறியப்படுகிறது. இப்போ மீள் மாற்றம் அல்லது மீள் வினை அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா ஒரு வினை நடைபெறும் போது ஒரு பொருள் வேற ஒரு பொருளா மாறி மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடிந்தால் அதுக்கு பேரு மீள் வினை. இது பொதுவா பார்த்தோன்னா இயற்பியல் வினைக்குள்ள இந்த கான்செப்ட் வந்து ஏற்படும். சரிங்களா? ஓகே. பனிக்கட்டி நீராக உரும்போது ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நிலை மாற்றம். சரியா? ஸோ பனிக்கட்டி பொதுவா நீராக உரும்போது என்ன மாற்றம் ஏற்படுதுன்னா இந்த நிலை மாற்றத்துக்கு முக்கியமான காரணமாக அமைவது எதுன்னு பார்த்தோன்னா வெப்பம். இந்த நிலை மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக அமைவது வெப்பம் போயிருப்பாங்க. பனிக்கட்டி நீராக உருகும் போது ஸோ அது என்னவா மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா பனிக்கட்டி நீரா மாறுது. அதுக்கு பேர் என்ன சொல்லியிருப்பாங்கப்பா? உருகுதல். இதுக்கு பேரு உருகுதல் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? பனிக்கட்டி கட்டியாகிறது திடப்பொருள், திடப்பொருள் திரவமா மாறும்போது மெல்ட் ஆனாதான் அந்த மாதிரி மாறும். ஸோ உருகுதல் நிலை மாற்றம், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றம் முக்கிய காரணமா வெப்பம் வந்து அமைகிறது. திடப்பொருள் டு திரவப்பொருள், திரவம் டு வாயு, வாயிலிருந்து திரும்ப திரவம், திரவத்திலிருந்து திரும்ப திடப்பொருள், அல்ல திடப்பொருள் டு டைரக்டா திரவம்னு சொல்லிட்டு போகும்போது இல்ல வாயுவா போகும்போது என்ன பண்ணிப்பாங்க? பதங்கமாதல். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் சொல்லும்போது கீழ்கண்டவற்றில் விரும்பத்தகாத மாற்றம் எது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ என்னென்ன இருக்கலாம்னு பார்த்தோன்னா இப்போ பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது இது விரும்பத்தக்க மாற்றம். சரியா? இப்போ என்ன விரும்பத்தகாத மாற்றம்னா பால் தயிராதல் அதெல்லாம் விரும்பக்கூடிய மாற்றம். இப்போ இரும்பு துருப்பிடித்தல் விரும்பத்தகாத மாற்றம். இப்போ வந்து பார்த்தோன்னா பழங்கள் அழுகி போகிறது விரும்பத்தகாத மாற்றம். காடுகள் அழிதல் விரும்பத்தகாத மாற்றம். ஸோ இதெல்லாமே விரும்பத்தகாத மாற்றங்கள் தான். இப்போ விரும்பக்கூடிய மாற்றம் தான் பருவநிலை மாற்றம், எல்லாத்தையும் லைக் பண்ணும். சரியா? இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தா இந்த சீசன் வந்து பார்த்தோன்னா இப்போ தென்மேற்கு பருவமழை, அடுத்து வடகிழக்கு பருவமழை, அடுத்து குளிர்காலம், அடுத்து கோடை காலம், வசந்த காலம் அப்படின்னு திரும்ப திரும்ப இந்த சீசன் வந்து பார்த்தா ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த சீசனை லைக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விரும்பத்தக்க மாற்றம் என்பது போயிருப்பாங்க. அடுத்து வளிமண்டலம் எத்தனை அடுக்குகளால் ஆனது அப்படின்னு சொல்லும்போது வளிமண்டலம் சரிந்த 5 அடுக்குகளால் ஆனது. இப்போ பொதுவாக எடுக்கும்போது இது ஒரு பூமி ஷேப்னு வச்சுக்கோ. பூமி வந்து பார்த்தோன்னா இப்படி டிவைட் பண்ணும்போது இது வந்து 29% நிலமும் 71% வந்து பார்த்தோன்னா நீர் காணப்படுகிறது. நீர் நிலம் 1 2 3 4 5. ஸோ இதுக்கு மேலே போனால் இது வந்து ஸ்பேஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. விண்வெளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். விண்வெளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இங்கிருந்து இது ஃபுல்லாக என்ன பண்ண பார்த்தோன்னாக்கா இதுதான் வாயு அல்லது வளிமண்டலம், வாயு மண்டலம் அல்லது வளிமண்டலம்னு போயிருப்பாங்க. இது மொத்தமாக 5 அடுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுக்கு நம்பர் 1 அப்படின்னு சொல்லும்போது கீழடுக்கு. இது வந்து கீழடுக்கு வானிலை அடுக்கு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ பாயிண்ட் நம்பர் 2 அப்படின்னு சொல்லும்போது அடுக்கு வெளி அடுக்கு அப்படின்னு போயிருப்பாங்க. இது ட்ரோபோஸ்பியர், இது ஸ்ட்ராடோஸ்பியர் அப்படின்னு போயிருப்பாங்க. இதுல தான் O3 மூலக்கூறுகள் அதிகமாக காணப்படுவதால் இது ஓசோன் அடுக்கு என்றும், ஜெட் மற்றும் விமானம் போறதால் இது ஜெட் அடுக்கு, விமான அடுக்கு என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்து பாயிண்ட் நம்பர் 3 அப்படின்னு சொல்லும்போது மூணாவது அடுக்கு வந்து பார்த்தோன்னா இடையடுக்கு அல்லது நடு அடுக்கு, மீசோஸ்பியர். இடையடுக்கு, நடு அடுக்கு, மீசோஸ்பியர்னு போயிருப்பாங்க. இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய தேவையற்ற விண்கற்கள் அல்லது பூமியை சுத்தி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேவையற்ற விண்கற்களை பூமிக்கு வர விடாம அங்கேயே தடுத்து திருப்பி அனுப்ப அடுப்புன்னு சொல்லும்போது இந்த மூன்றாவது அடுக்கு நடு அடுக்கு ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்பிளையும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அடுத்து நாலாவது அடுக்கு அப்படின்னு கொடுக்கும்போது இது வெப்ப அடுக்கு அப்படின்னு போயிருப்பாங்க. அயன மூலக்கூறு அதிகமாக காணப்படுவதால் இது அயனிய அடுக்கு என்றும் அழைக்கப்படுறது. அயனோஸ்பியர் அல்லது தெர்மோஸ்பியர் அப்படின்னு போயிருப்பாங்க. பூமிக்கு கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸ் ஸோ எல்லாமே எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோன்னா இந்த நாலாவது அடுக்குல இருந்தா நமக்கு வந்து கிடைக்குது அயனோஸ்பியர். அடுத்து ஐந்தாவது அடுக்கு பார்த்தோன்னா எக்ஸோஸ்பியர்னு போயிருப்பாங்க. புற அடுக்கு அல்லது வெளி அடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா இப்போ இங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போறோம் அப்படின்னாக்கா ஒரு ஸ்பேஸுக்கு போறோம் அப்படின் போது அப்படியே கொஞ்சம் வெளியே போனாடா புற அடுக்கு தாண்டி வெளியே போறதால வெளி அடுக்கு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதுதான் பார்த்தோன்னா வானிலையோட கடைசி அடுக்காக காணப்படுகிறது. அப்போ வளிமண்டலம் மொத்தமாக 5 அடுக்குகளால் காணப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் யார்? ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர்னு சொல்லும்போது நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஆண்டனி லாவாய்சியர் தான் பெயர் வச்சிருப்பாரு. ஸோ ஆக்சிஜனை கண்டுபிடிச்சும் வந்து பார்த்தோன்னா 2 பேர் இருப்பாங்க. 1772 அப்படின்னு சொல்லும்போது கால் welcome Scheele, கால Welcome Scheele அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆக்சிஜனை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பாரு. அடுத்து 1774 ஆக்சிஜனை பார்த்தோன்னாக்கா ஜோசப் பிரிஸ்லி அப்படின்றது பார்த்தோன்னா என்ன பண்ணிப்பாரு, அவருமே கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்போ ஆக்சிஜனை கண்டறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது 1772ல கால் welcome ஷீலவும் 1774ல ஜோசப் பிரிஸ்லி அவர்களும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆக்சிஜனை பெயரிட்டம்னு சொல்லும்போது ஆண்டனி லாவாய்சியர், அவர் நவீன வேதியியலின் தந்தை, தி எலமெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் அவர் தான். அடுத்து நாம் சுவாசிக்கும் காற்றில் எத்தனை சதவீதம் ஆக்சிஜன் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வளிமண்டலம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த வளிமண்டலத்துல 78% அப்படின்னு சொல்லும்போது நைட்ரஜன் 78% நைட்ரஜன் கேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. 21% அப்படின்னு சொல்லும்போது கார்பன், அதாவது ஆக்சிஜன் O2 சொல்லும்போது போயிருப்பாங்க. அடுத்து 0.03% அப்படின்னு சொல்லும்போது carbon dioxide other gases அப்படின்னு போகும்போது 0.97 கொடுத்துருப்பாங்க. ஸோ டோட்டலாக கூட்டினா அப்படி இது 100% வாட்டர் வந்து 100% கேஸ் வந்து காணப்படுகிறது. அப்போ ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லும்போது 21% என்பது சரியான விடை. சரிங்களா? நைட்ரஜன் கேட்டால் 78, ஆக்சிஜன் கேட்டால் 21, கார்பன் கேட்டால் 0.3, 0.03, ஆர்கான்ஸ் அல்லது அதர் கேசஸ் அப்படின்னு சொல்லும்போது 0.97 அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாம். தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் எது? சரியா? வாயு பரிமாற்றம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு காத்து இன்னொரு இடத்துக்கிட்டு பார்த்தோன்னா சுவாசத்துக்கு எங்கே ஏற்படுதுன்னு பார்த்தோன்னா இலை துளை வழியாக தான் பார்த்தோன்னா நீராவி போக்கு ஏற்படுகிறது. அதே மாதிரி வாயு பரிமாற்றமும் இந்த இலை துளை வழியாகத்தான் ஏற்படுகிறது. ஸோ தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் சொல்லும்போது இலை துளை என்பது சரியான விடை. எந்த வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ தெளிந்த சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றக்கூடிய வாயு எதுன்னு பார்த்தோன்னா கார்பன் டை ஆக்சைடு. ஸோ நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இப்போ வீடுகள் வந்து சுண்ணாம்பு அடிக்கிறான்னு வச்சுக்கோ. சுண்ணாம்பு அடிக்கும்போது சுண்ணாம்பு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு சுட்ட சுண்ணாம்பு இருக்கும். அந்த சுட்ட சுண்ணாம்பை தண்ணியில் போட்டு கொதிக்கிற தண்ணியில் வச்சு இது பண்ணும்போது கூலிங்காக மாறிடுது. ஏன்னா வெப்ப கொள்வினை வெப்ப உமிழ்வினை கான்செப்ட் காரணமாக அந்த வெப்பத்தை எல்லாத்தையும் உள்ள அப்சர்வ் பண்ணிட்டு என்ன பண்ணிடுது, கூலிங்காக மாறிடுது. அந்த சுண்ணாம்பை நல்லா கலக்கிட்டு வாரி அடிக்கும்போது ப்ரஷ்ல வாரி அடிக்கிறன்னு வச்சுக்கோ, சவுத்தில் அடிக்கும்போது அடித்த உடனே பார்த்தோன்னா பியூர் ஒயிட்டாக தெரியாது, ஒரு மாதிரி டல்லாக தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இந்த காற்றுல கார்பன் டை ஆக்சைடு அந்த சுண்ணாம்பு நீர் கூட வினை புரியும் போது நல்லா பளீர் அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் கிடைக்கும். அதுதான் பார்த்தோன்னா இது போயிருப்பாங்க. இப்போ தெளிந்த சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றக்கூடிய வாயு எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கீழ்கண்டவற்றில் பொருத்தமற்றது எது அப்படின்னு போயிருப்பாங்க. பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லும்போது இது இயற்கை கான்செப்ட் வைத்து போயிருப்பாங்க. நெகிழி அப்படின்றது பொருத்தமற்றது தான். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இங்க வந்து பார்த்தோன்னா இப்போ பட்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இப்போ கம்பளி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோன்னா பருத்தி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? இது எல்லாமே பார்த்தோன்னா இயற்கை. பட்டு, கம்பளி, பருத்தி எல்லாமே இயற்கை. நெகிழி அப்படின்றது பார்த்தோன்னா செயற்கை. நெகிழின்றது செயற்கை, அதனால பார்த்தோன்னா அது பொருத்தமற்றதா வெளியே போகும்.
தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் எந்த திசையில் நிற்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நார்த் டு சவுத் தான். சரியா? நார்த் டு சவுத் இப்படி தான் நிற்கும் எப்பொழுதுமே. நீ எந்த சுத்து சுத்தி விட்டாலும் சரி, கடைசியாக ஓய்வு நிலைக்கு வரும்போது நார்த் சவுத் அப்படின்ற பர்ஃபெக்டான டைரக்ஷனை காட்டும். ஸோ முதல்ல சீன மாலுமிகள் தான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த காந்த ஊசியை வச்சு பயன்படுத்திட்டு காந்த திசை காட்டும் கருவிகளை பயன்படுத்தி டிராவல் பண்ணியிருப்பாங்க. அடுத்து காந்தங்களை சுத்தியால் தட்டுவதனாலும் காந்தத்தன்மை இழக்காது அப்படின்னு கொடுத்துறாங்க. இப்போ காந்தத்தை இழக்காதா? எழுந்துரும். சுத்தியால் தட்டும் போது காந்தத்தன்மை எழுந்துடும். காந்தத்தின் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், ஒரே துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் கூற்று தப்பு, ரெண்டாவது கூற்று மட்டும் தான் சரி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கூற்று 2 மட்டும் சரி அப்படின்னு போயிருப்பாங்க. உலக நீர் தினம் சொல்லும்போது மார்ச் 22 சர்வதேச நீர் தினமாக மார்ச் 22 அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இதை என்ன போயிருப்பாங்க, சிட்டுக்குருவியில் ஆரம்பிச்சு சிட்டுக்குருவி காட்டுக்கு நீர் குடிக்க போச்சு, வானிலை சரியில்லாததால காச நோய் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து இருப்பாங்க. இந்த சிட்டுக்குருவி தினம் சொல்லும்போது மார்ச் 20, காடுகள் தினம் மார்ச் 21, நீர் மார்ச் 22, வானிலை அப்படின்னு சொல்லும்போது மார்ச் 23, காசநோயின்னு சொல்லும்போது மார்ச் 24. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா மார்ச் மாதத்துக்கான ஒரு ஷார்ட்கட்டாக கொடுத்துருப்பாங்க. சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் தண்ணி குடிக்க போச்சு, வானிலை சரியான காரணத்தால காசநோய் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனை வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ மார்ச் 22ன்றது சர்வதேச நீர் தினம், அதாவது உலக நீர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து கூற்று 1, சதுப்பு நிலங்கள் என்பவை ஈரப்பதம் நிறைந்த காடுகள். சரியா? சதுப்பு நிலம் சொல்லும்போது ஈரப்பதம் நிறைந்த காடுகள் சதுப்பு நிலங்கள்னு சொல்லுவாங்க. கரெக்டு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா அலையாத்தி காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அலையாத்தி காடுகள், அலையாத்தி காடுகள். அதே மாதிரி மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்க்ரோவ் காடுகள், சதுப்பு நில காடுகள், சேரும் சகதியான இடங்கள் எல்லாமே ஒண்ணுதான். ஸோ இது கரெக்ட், இந்த கூற்று ரைட்டு. தமிழ்நாட்டில் முத்துப்பேட்டை மற்றும் பிச்சாவரம் ஆகிய இடங்கள் சதுப்பு நிலங்கள் காணப்படுகிறது. முத்துப்பேட்டை, பிச்சாவரம், ஸோ பள்ளிக்கரணை, செம்பரம்பாக்கம் எல்லாமே பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் சதுப்பு நில பகுதி தான். ஸோ ரெண்டுமே ரைட்டு. அப்போ ஆன்சரு 1 மற்றும் 2 சரி என்பது சரியான விடை. அடுத்து நவீன வேதியியலின் தந்தை யார் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து பேசிட்டு இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஏன்னா ஆண்டனி லாவாய்சியர் நவீன வேதியியலின் தந்தை. வேதியியலின் தந்தைன்னு சொல்லும்போது ராபர்ட் பாயில் அவர்கள், அவர் தான் பாயில் விதியை கூறியிருப்பாரு. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நவீன வேதியியலின் தந்தைன்னா இவர் ஆண்டனி லாவாய்சியர். நவீன கரிம வேதியியலின் தந்தைன்னு சொல்லும்போது பெட்ரிக் ஹோலர் அவர்கள், யூரியாவை கண்டுபிடிச்சவர் தான் நவீன கரிம வேதியியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அடுத்து மனித உடலில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளது அப்படின்னு சொல்லும்போது இது சராசரி எத்தனை சதவீதம் சொல்லும்போது எத்தனை சதவீதம் சராசரியாக, சராசரி அப்படின்னு சொல்லும்போது 65%. ஸோ மனிதனில் பார்த்தா 60 to 70% என்ன பண்ணப்படும், நீர் வந்து காணப்படும். இந்த 60%க்கும் குறைவான நீர் வந்து போகும்போது தான் என்ன பண்ணுவாங்க, மனிதன் இறந்து போயிடுவான். உடலில் நீர் சத்தில் 60%க்கும் குறைவாக, அதை 10% நீர் இழப்பு ஏற்பட்டால் இறந்து போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பேதி அப்படின்னு சொல்லும்போது இப்போ டயரியா வருது இல்லை, ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா உடல் வந்து பார்த்தோன்னா நீராவி போக்கு ஏற்படும் போது ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அதை டெலிட் பண்ணுறது தான் ORS, oral rehydrate solution அப்படின்ற அந்த கான்செப்டை கொடுத்து அந்த உடலுக்கு இருக்கிற நீர் சத்தை லெவல் பண்ண பார்ப்பாங்க.
அடுத்து வெங்காயத்தில் நறுக்கும் போது மனித கண்ணில் கண்ணீர் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்காக சொல்லுவாங்க. சும்மா இப்போ இன்ஸ்டால ரீல்ஸ்ல அதெல்லாம் போடும்போது இப்போ தக்காளி ப்ளஸ் உருளைக்கிழங்கு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வெங்காயம் மூணும் ஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து போகிறாரு, உருளைக்கிழங்கு செத்து போயிடுறாரு. அப்போ தக்காளியும் வெங்காயமும் அழுவுது. அடுத்து வந்து பார்த்தோன்னா தக்காளி செத்து போச்சு, வெங்காயம் மட்டும் கூட அழுவுது. நான் செத்தா யார் அழுவான்னு கேட்கும்போது நீ செத்தா ஊரே அழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்கன்ற மாதிரி சும்மா ஒரு காமிக்காக சொல்லியிருப்பாங்க. இது காமிக்கல் எலமெண்ட்டுக்காக கான்செப்ட் தான் இது. பட் உண்மையிலேயே பார்த்தோன்னா அதில் propane diol S oxide, propane diol S oxide அப்படின்ற ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸ் தான் கட் பண்ணும்போது அந்த லிக்விட் வெளியே வரதால அது வந்து கண் எரிச்சல் ஏற்பட்டு நம்ம வந்து அழுகுற மாதிரி கண்ணுலேருந்து தண்ணீர் வருது. ஸோ இது காரணம் ப்ரொபைன் டயால் எஸ் ஆக்சைடு என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். எலும்பு முறிவை சிகிச்சையில் பயன்படுவது எது அப்படின்னு சொல்லும்போது பாரிஸ் சாந்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிளாஸ்டா பாரிஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவில் பயன்படுத்துவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சிலைகள் அச்சு வார்ப்பதற்கும் அழகு சாதனங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடியதுன்னு பார்த்தோன்னா பாரிஸ் சாந்து பயன்படுத்துவாங்க. இப்படி மூலக்கூறு வாய்ப்பாடு அப்படின்னு சொல்லும்போது கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட், ஹெமி ஹைட்ரேட்னு போயிருப்பாங்க. இதுதான் பாரிஸ் சாந்து அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ பேஸ் எதுங்கன்னு பார்த்தோன்னா பிஓபி அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாஸ்டா பாரிஸ், பாரிஸ் சாந்து அப்படின்னு அழைப்பாங்க. அடுத்து வில்லியம் ஆஸ்பிரின் சிமெண்ட் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது சிமெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1824ஆம் ஆண்டு ஜோசப் வில்லியம் ஆஸ்பிரின்றவர் வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிமெண்ட்டை கண்டுபிடிச்சாரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னாக்கா சிமெண்ட் பலூனா யூஸ் பண்ணாங்க, சுண்ணாம்பு தான் வச்சு பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ சிமெண்ட் தயாரிக்கிறது வந்து பார்த்தோன்னா சுண்ணாம்பு, ஜிப்சம், களிமண், சிலிக்கா இதெல்லாம் போட்டு கலந்து அரைக்கும் போது என்ன கிடைக்குது நமக்கு வந்து சிமெண்ட் வந்து கிடைக்கிறது. தோல் நோய்களை களிம்புகளில் பயன்படுவது எது? தோல் நோய்களை தீர்க்கும் களிம்புகள் அப்படின்னு சொல்லும்போது எப்சம் பயன்படுத்தியிருப்பாங்க. எப்சம் அப்படின்னு சொல்லும்போது magnesium sulphate heptahydrate, magnesium sulphate ஹெப்டாஹைட்ரேட்னு போயிருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா தோல் நோய்களை குணப்படுத்தவும், ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் பார்த்தோன்னா NPK அப்படின்ற மாதிரி இந்த பாஸ்பரஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா சோடியம் பாஸ்பரஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இது வந்து பார்த்தோன்னா விவசாயத்தில் தாவரங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பார்த்தோன்னா எப்சம் பயன்படுத்தப்படுறது. சாஃப்டாக இருக்கிறதால பார்த்தோன்னா நல்லா மகசூலை தருன்றதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பீனால் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பீனால் ஒரு கார்பாலிக் ஆசிட். இது வந்து பார்த்தோன்னா கிருமி நாசினியாகவும் கழிவறைகள் சுத்தம் செய்யவும் பயன்படுத்தப்படுறது. இந்த பீனால் அப்படின்னு சொல்லும்போது C6H5OH அப்படின்னு போயிருப்பாங்க. C6H5OH இதுதான் பார்த்தோன்னா பீனால். பெனாயில் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக அறியப்படுகின்றதா பீனால். இது வந்து பார்த்தோன்னா ஒரு கார்பாலிக் ஆசிட். இது எல்லாமே பார்த்தோன்னா கார்பாலிக் கிடையாது, அது எல்லாமே கனிம அமிலங்கள், அது எல்லாமே கனிம அமிலங்கள். இது மட்டும் தான் பார்த்தோன்னா கார்பாலிக் ஆசிட் அழைக்கப்படுகின்ற கரிம அமிலம் போயிருப்பாங்க. கார்பாலிக் ஆசிட் அழைக்கப்படுகின்ற கரிம அமிலம், மீதி எல்லாமே கனிம அமிலங்களாக அறியப்படுகிறது. அடுத்து பாரிஸ் சாந்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு ஆல்ரெடி மேலே பார்த்தோம். Calcium sulphate hemihydrate, calcium sulphate hemihydrate அப்படின்னு அழைப்பாங்க.
இந்தியாவில் குறைவான மழை பெறும் பகுதி எது அப்படின்னு சொல்லும்போது ஜெய்சால்மர். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ராஜஸ்தான் டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுகிறது. இதுதான் இந்தியாவிலேயே மிக குறைவான மழை பெறும் பகுதி. உலக அளவிலே அதிக அளவு மழை பெறும் பகுதின்னு சொல்லும் போதும் சரி, இந்திய அளவில் அதிக அளவு மழை பெறும் பகுதின்னு சொல்லும் போதும் சரி, மௌசின் ராம் அப்படின்றது அதிக அளவு, குறைந்த அளவுன்னு சொல்லும்போது ஜெய்சால்மர் ராஜஸ்தான். இந்த ராஜஸ்தான்லேயே 24 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை பெறும் பகுதியும் இருக்கிறது. பிகானீர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் பார்த்தோன்னா ஒரு ஆண்டுக்கு 24 சென்டிமீட்டர் மட்டுமே மழை அளவு பதிவாகிறது அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது 2004. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா அட்டவணை 8ல மொழிகளை பற்றி குறிப்பிடுறாங்க. 22 மொழிகள் அலுவலக மொழியாக அறிவிச்சிருக்காங்க. அந்த 22 மொழிகள் அலுவலக மொழிகளை தவிர்த்து சிறப்பு மொழியாக செம்மொழி அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. ஒரு நாட்டோட கலை, கலாச்சாரம், இலக்கியம், இலக்கணம், ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா பல்வேறுபட்ட ஆங்கிள் வந்து யோசிக்கும் போது அந்த மொழி சிறப்பு வாய்ந்துச்சு அந்த மொழிக்கு வந்து ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுத்து செம்மொழின்னு கொடுப்பாங்க. அப்படி இந்தியாவில் செம்மொழியாக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் மொழி 2004ல கொடுத்தாங்க. அதனை தொடர்ந்து ஸோ 2005, 2004ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. 2005ன்னு சொல்லும்போது சமஸ்கிருதம் வந்து கொடுத்துருப்பாங்க. 2008ல ஃபர்ஸ்ட் தெலுங்கு, 2008ல திரும்ப பார்த்தோன்னா கர்நாடகம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா 2013ல வந்து பார்த்தோன்னா கேரளாவில் பார்த்தோன்னா மலையாளம், கேரளாவில் வந்து மலையாளம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து 2014 கடைசியாக பார்த்தோன்னா ஒரியா. இதுதான் பார்த்தோன்னா இந்தியாவில் மாற்றப்பட்ட மொத்தமாக 6 செம்மொழிகள். இந்தியாவில் தற்போது 6 செம்மொழிகள். கடைசி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரியா 2014 செம்மொழி. ஃபர்ஸ்ட்னு சொல்லும் போது 2004 தமிழ் செம்மொழி. இந்த கொஸ்டின் 2024 குரூப் 4லையும் கேட்டிருந்தாங்க, 23 எஸ்ஐலையுமே கேட்டிருந்தாங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பில் மொழிகள் பற்றிய அட்டவணை குறிப்பிடுகிறது. கரெக்ட். மொழிகள் பற்றி குறிப்பிட்ட அட்டவணை 8. இந்திய அரசால் 22 மொழிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்ட். இது ரெண்டுமே கரெக்டு. ஸோ கூற்று 1 மற்றும் 2ம் சரி. அடுத்த கொஸ்டின் போலாம். பொறுத்துக்க. தமிழ்நாடுன்னு சொல்லும் போது அதோடைய செவ்வியல் நடனம். இப்போ வந்து நடனங்கள் சிறப்பு நடனங்கள் தனியாக கொடுத்துருப்பாங்க. செவ்வியல் நடனம் சொல்லும்போது கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. தமிழ்நாட்டோட செவ்வியல் நடனம் சொல்லும்போது பரதநாட்டியம். ஸோ 1க்கு நேரம் 2 அப்படின்னு வரப்போது. அடுத்து கேரளா அப்படின்னு சொல்லும்போது கேரளாக்கு மோகினியாட்டம். 2 3. பஞ்சாப் அப்படின்னு சொல்லும்போது பாங்காரா. குஜராத் வந்து பார்த்தோம்னா கார்பா தாண்டியா. அப்போ 2 3 4 1 அப்படின்றதான் ஆன்சர் ரைட்டு. அடுத்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எழுதியிருப்பாங்க. இது எல்லா வருஷம் இது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 2-3 வருஷம் பார்த்தா இந்த கொஸ்டின் கவர் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் இயர்ல பாலிட்டியில. ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவின் முதல் பாரத பிரதமர் அவர் தான். ஸோ 1952 ஏற்பட்ட எலெக்ஷன்ல வந்து பார்த்தோன்னா மகத்தான வெற்றி பெற்று மத்திய இந்தியாவிலும் சரி மாநிலத்திலும் சரி காங்கிரஸ் வந்து பார்த்தோன்னா அதிக ஆட்சிகளை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. ஸோ இவர் தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலை எழுதியிருப்பாரு. அலகாபாத் ஜெயிலில் எழுதும்போது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தன் மகளுக்கு எழுதிய கடிதத்தின் மூலியமாக இந்த இண்டிஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்ற கான்செப்டையும் சேர்த்து ஒரு டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற நூல் வந்து பார்த்தோன்னா குறிப்பிட்டதா ஒரு வரலாறு வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் நிறைய அப்டேட்டடாக வந்து பார்த்தோன்னா அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு கிளாஸில் இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு டாபிக் கூட உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.